தலைவர் வந்து ஒரு திருநூறை பூசி விட்டார்.
சரி.
கரெக்டாக?
ஆ.
அது சாமி பக்தியில் அது தெளிவாக எனக்கு சொல்லிட்டாரு.
சரி.
நான் அவருடைய பூசாரி மனது புண்படக்கூடாது என்பதற்காக திருநூறை நான் பூசிக்கொண்டேன்.
அ.
சரிங்களா? அதே நேரத்தில் எந்த மதத்தையும் புண்படுத்த வேண்டும், இல்லை இந்துக்களை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் அழிக்கவில்லை. நான் அழித்ததற்கும் சரி, திருநூறு பூசியதற்கும் எந்த வகையான காரணம் இல்லை. அது ஒரு நிகழ்வு, அவ்வளோதான். இதை ஏன் பெருசாக்குறீங்க, எதுக்கு சிக்கலை வளர்க்குறீங்க அப்படின்ட்டு அடுத்த கேள்வி கேட்டார் பாருங்க.
ம்.
அவன் தூக்கு போட்டு சாகணும் கேட்டையும் பூரா.
ம்.
அண்ணாமலை முதல் தூக்கு ஏற பேர் ரெடி பண்ணணும். அந்த கேட்ட கேள்வி அடுத்த கேள்வி சொல்கிறேன் பாருங்க. அதே மாதிரி அக்கா தமிழிசை ஒரு கூட்டு ஒரு தூக்கு கயிறை ரெடி பண்ண சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
நாங்கள் வேணால் பார்சல் கூட அனுப்புகிறோம்.
ஆ.
இளைஞரணியின் சார்பாக அந்த அம்மாவுக்கு பார்சல் கூட அனுப்புகிறோம். இன்னொருத்தர் வந்து எல் முருகன். இவங்க 3 பேரும் போதும். மற்ற ஆளுங்க வந்து எங்கள் தலைவரை பற்றி ஒன்றும் பேசலை. என்ன சொன்னார் எங்கள் தலைவர்?
சரி.
நான் திருநூறு பூசிட்டு அழிச்சதுக்கு போல பேச்சு பேசுனீங்களே, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். மேல் பாதிக்குள்ளே என்னைய வந்து போகக்கூடாதுன்றேன் கோயிலுக்குள்ளே, அங்கே ஏன் கூட்டி போகல என்னைய?
ஆமா.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.